சொல்ல தெரியாத வழக்கம் கட்ட பெயரு,
ஏய் ஏய்
சொல்ல சொல்ல தெரியாத சொரண கட்ட பெயருக்க.
ஆமா.
என் கோட்டையில வந்து திருவாக்கு சொல்லல.
ஏய்
மத்தி பய பய தொட்டி பிள்ளையில பேயடிக்க விட போற.
ஏய் ஆ
உங்களை நம்பி நாங்க கிளறிய ஓட்டுனோம்னா
ஆமா.
தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறடா.
ஏய்
கருப்பையா உனக்கு ரோசமா பத்தல. இவன் கருப்பன்னு வச்ச புடிக்கல் உண்மையா இருந்தா இந்த பணக்குடி கம்மாயில
டேய்
இந்த ஆண்டிகுளம் கம்மாக்குள்ள இன்னைக்கு அரசால கணம்டா. கருப்பையா அருவ அன்னைக்கு பறிவோக போகுது.
ஆமா.
கருப்ப அருவால பறிவோக விட
பரிவா விட போற. ஆ
இன்னைக்கு அருவாள் இன்னைக்கு சாணதே மங்க போகுது. வெள்ளி புளியருவா கருப்பையா விளையாடு விச்சருவா, உனக்கு அழகு நல்ல புடியருவா.
ஏய் ஆமாப்பா.
ஏகருப்பா உனக்கு ஆசாரி செஞ்சருவா,
ஏய்
உனக்கு கிழுக்கு நல்ல புடியருவா. எங்க பெரிய கருப்பு சாமிக்கு கிளிமூக்கு வீச்சருவா.
ஆமா சாமி.
ஏ அழகு புடியருவா.
ஏய் ஆ
பெரிய கருப்பு சாமி ஆச்சரிய பாமி படுத்து போடுறாங்க.
டேய் ஆ ஓடா. ஏய்
உனக்கு எதுக்குடா கோபுரம், உனக்கு எதுக்குடா கோட்டை? சாமி இல்லாதவன் சாமி ஆட்டம் போட்டு,
ஆமா.
கோயில் இல்லாதவன் கோபுரம் கட்டிட்டேன்.
ஏய்
உனக்கு எதுக்குடா கோட்டை,
ஏய் ஆ
உனக்கு எதுக்குடா கோபுரம், உனக்கு எதுக்குடா பள்ளைய?
ஆமா. ஏய்
இந்த கோயிலை இழுத்து அடைச்சிருங்க.
ஆமாப்பா. அடுத்தது
உங்களுக்கு எதுக்கு ஆலயம் ஆத்துல தூக்கி போட மாட்டேன்.
சொல்ல
யார என்ன கேக்குறீங்க? என்ன
சொல்ல
கேக்குற வழி என் குதிரை காணோம். கறந்த மலையை
சித்தா உறங்கிறார்.
கறந்த மலையை வச்சு குதிரைய பூட்டி பார்த்தேன்.